ஈஷா பவுண்டேஷன் நிறுவனத்தால் அமைக்கப்படும் எரியூட்டு தகன மேடை நிறுத்த கோரி வெள்ளிங்கிரி மலை பாதுகாப்பு சங்கத்தினர் மனு. கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பெரியார் படிப்பகத்தில் வெள்ளியங்கிரி மலை பாதுகாப்பு சங்க தலைவர் பேராசிரியர் காமராஜ் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், போளுவாம்பட்டி பகுதியில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் தொன்று தொட்டு மூதாதையர் காலம் முதற்கொண்டு அங்கு குடியிருந்தும் விவசாயம் செய்தும் வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். கிராம விவசாய பூமிகள் அவர்களது பூர்வீக சொத்தாகும். இந்நிலையில் அவர்கள் வசிக்கும் கிராமத்தின் மத்திய பகுதியில் ஈஷா பவுண்டேஷன் நிறுவனம் எரியூட்டு தகன மேடை அமைத்து வருகிறது. தகன மேடையானது அந்த கிராம குடியிருப்பு வாசியான சுப்பிரமணியம் என்பவரின் குடியிருந்து வரும் வீட்டின் காம்பவுண்ட் சுவரை ஒட்டி ஈஷா பவுண்டேஷன் தகன மேடை அமைக்கப்பட்டு வருகிறது. இதனை உடனடியாக ரத்து செய்ய கோரி புகார் மனுவை வெள்ளியங்கிரி மலை பாதுகாப்பு சங்கம் சார்பில் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், கிராம நிர்வாக அதிகாரி, போளுவாம்பட்டி பஞ்சாயத்து தலைவர், போளுவாம்பட்டி பஞ்சாயத்து துணைத் தலைவர், காவல்துறை கண்காணிப்பாளர், ஆலாந்துறை காவல் ஆய்வாளர் என அனைவருக்கும் கடிதம் மூலம் புகார் மனு அனுப்பியுள்ளதாகவும், மேலும் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் சமூக மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் வெள்ளியங்கிரி மலை பாதுகாப்பு சங்க, தந்தை பெரியார் திராவிட கழகம், தமிழ் புலிகள், ஆதித்தமிழர் பேரவை, திராவிட தமிழர் கட்சி, தமிழ்நாடு திராவிட சுயமரியாதை கழகம் என பல்வேறு அமைப்புகள் இணைந்து புகார் மனு அளிக்க உள்ளதாக தெரிவித்தார்.